உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் வெங்கி ரத்னம். நியாயமாக ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டே தான் பேசணும். அப்படி ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது. அதாவது நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் தான் உலகத்திலேயே சிறந்த முதலமைச்சர் அப்படின்னு நம்ம 200 ரூபா உடன்பிறப்புகள் அங்கங்கே உருண்டுக்கிட்டு கிடக்குறாங்க. ஒரு 5 கட்சி மாறி வந்த ஒருத்தர் நமக்கு விசுவாசமாக இருப்பாரா? ஏதோ நம்ம கொஞ்சம் ஆட்டையை போட்டு கொள்ளையடிக்க விட்றோம், முக்கியமான டிபார்ட்மெண்ட்டெல்லாம் கொடுத்துருக்கோம், அதனால் நமக்கு கிஸ்தி, திரை, வரி, வட்டி இதெல்லாம் முறையாக செலுத்திக்கிட்டு இருக்காரு, அதனால் தூக்கி அப்படியே தலையில் வச்சு கொண்டாடிடலாம், செந்தில் பாலாஜி இல்லைன்னா கொங்கு மண்டலமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்த பில்டப்புகள் எல்லாத்துக்கும் சேர்த்து செந்தில் பாலாஜியே ஆப்படிச்சிட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு சந்தோஷத்திற்குரிய செய்தி அப்படிங்கிறது. இன்னைக்கு இடி ரைடு, டாஸ்மார்க் எம்டி கேவலத்தோட உச்சம். ஒரு அரசு துறையை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியோட வீட்டுக்குள்ளேயே ஈடி நுழையிற அளவுக்கு எவ்வளவு ஒரு படு கேவலமான ஆட்சி இவங்க நடத்தியிருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எதனால் இந்த இடி ரைடு? ஏதோ ஆவணங்களை எடுக்க போகிறதுக்காக ரைடு நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா ஆவணங்களும் ஆல்ரெடி ஈடிக்கிட்ட இருக்குது. டாஸ்மார்க் நிறுவனத்துக்குள்ளே ரைடு நடத்தினப்பயே முக்கியமான கோப்புகள் எல்லாத்தையும் தட்டி தூக்கியாச்சு. உதயநிதியில் தொடங்கி ஸ்டாலினில் தொடங்கி அன்பில் மகேஷில் தொடங்கி அத்தனை பேரும் தூக்கி உள்ளே வைக்கிற அளவுக்கு பக்காவாக டாக்குமெண்ட் ரெடி. அதனால தான் திமுக பதறிச்சு. டாஸ்மார்க் நிறுவனத்தில் நடத்தின ரைடை வந்து தள்ளுபடி பண்ணணும், ரைடு செல்லாது, அதில் இப்போ எடுத்த ஆவணங்கள் எதுவுமே செல்லாதுன்னு அறிவிக்கணும், இப்படியெல்லாம் இவங்க நீதிமன்றத்துக்கு தப்பு தப்பு தப்பாக போய் தொலைகிறாங்களே, அதோட பதட்டம், முக்கியமான கோப்புலாம் போயிடுச்சு, மொத்த குடும்பமுமே நாசமாக போக போகுதே அப்படிங்கிற அச்சம். அதனால தான் ஒரு அரசு துறையில் இன்னொரு அரசு துறை அப்படிங்கிறது ரைடு நடத்துது. அந்த ரைடில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் எதுவும் செல்லாதுன்னு அறிவிக்கிறணும்னு சொல்லி ஒரு கேவலமான ப்ரேயரை எடுத்துக்கிட்டு இவங்க கோர்ட்டுக்கு போனாங்க. அங்கேயும் கோர்ட்டு ரொம்ப கேவலமாக பேசி அனுப்பிச்சிருச்சு. ஆக மொத்தம் டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா. அதை உறுதிப்படுத்துறதுக்காக தான் இன்றைக்கி டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களோட வீட்டில் சோதனை நடந்தது. அதை தொடர்ந்து ஆகாஷ் பாஸ்கரன், அதெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம் யார் இந்த தம்பி அப்படிங்கிறதெல்லாம். இப்படி பல இடங்களில் நடந்த இடி சோதனை அப்படிங்கிறது டாக்குமெண்ட் எடுக்கிறதுக்கு இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுங்க. எடுத்த டாக்குமெண்ட்டுகளை எல்லாத்தையும் உறுதிப்படுத்துறதுக்கு தான். ஏற்கனவே 90% உறுதி, 100% உறுதிப்படுத்துறதுக்காக நடத்தப்பட்ட சோதனை தான் இன்றைய அமலாக்கத்துறை சோதனை. இதை போட்டு கொடுத்ததே செந்தில் பாலாஜியா ஏன் இருக்கக்கூடாது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஸ்டாலின் இருக்காரே, இந்தியாவிலேயே நம்பர் 1 முதலமைச்சர் அவர் தான், மிகப்பெரிய அறிவாளி அப்படின்லாம் 200 ரூபா உடன்பிறப்புகள் கொண்டாடுவாங்க. ஆனால் அந்த ஒரு மாற்றுத்திறனாளி ஒருத்தன் வந்து கடந்த 2 வருடத்துக்கு முன்னாடி உலகக்கோப்பையை ஜெயிச்சிட்டேன், வீல் சேர் உலகக்கோப்பை இந்தியா கேப்டன் நான் தான் சொல்லி அசால்ட்டாக வந்து ஏமாத்திட்டு போனான் பார்த்தீங்களா? அவ்வளோதான் அவங்க ஒருத்து.
இதில் கொடுமையோட உச்சம் என்னன்னா, செமிஃபைனலில் ஜெயிச்சதுக்கு ஒரு கோப்பை கொடுத்தாங்களாம். அதை எடுத்துகிட்டு போய் உதயநிதிகிட்ட போட்டா எடுத்துகிட்டு வரான். ஃபைனலில் ஜெயிச்சதுக்கு இன்னொரு கோப்பை கொடுத்தாங்களாம். எந்த ஊரில்டா செமிஃபைனலில் ஜெயிச்சதுக்கெல்லாம் கோப்பை கொடுக்குறாங்கன்னு ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு தெரியறதில்ல. அதிகாரிகள் கொண்டு வந்து எப்பேற்பட்ட முட்டு சந்தில் ஸ்டாலின் குடும்பத்தையே இறக்கி விட்ருக்காங்க அப்படிங்கிறது இப்போ புரியுதா? இப்போ என்ன மேட்ரு அப்படின்னா, செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதவி போயிடுச்சு, செந்தில் பாலாஜி தூக்கியாச்சு, செந்தில் பாலாஜி சம்பந்தமான எல்லா ஆவணங்களும் எடுக்கப்பட்டுருச்சு. அசோக் தலைமறைவாகவே இருந்தாலும் எல்லா டாக்குமெண்ட்டும் மத்திய அரசுக்கிட்ட திராவிட மாடல் படி ஒன்றிய அரசு அப்படிங்கிறது டாஸ்மார்க் ரைடு நடத்தி எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. இதை ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களோட வீட்டில் இன்றைக்கி ED raid. நான் சரியாக ஒரு 40 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதிலேயே சொல்லியிருப்பேன், டாஸ்மார்க் எம்டி விசாகன் ஐஏஎஸ் வீட்டுக்கு ED விரைவில் வரப்போகுது. இதில் விசாகன் ஐஏஎஸ் உள்ளே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கிட்டத்தட்ட 4 ஐஏஎஸ் அதிகாரிகள், 3 ஐபிஎஸ் அதிகாரிகள் உள்ளே போகக்கூடிய சாத்தியம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம 40 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். கெஜ்ரிவால் வழியில் ஸ்டாலினும் உதயநிதியும் ஒட்டுமொத்த குடும்பமும் கைது செய்யப்பட போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம் சொல்லியிருந்தோம். இது அதற்கான டெவலப்மெண்ட் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது விசாகன் வீட்டில் ரைடு நடத்தப்படுது. அங்கே இந்த வாட்ஸ்அப் சாட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே கிழிச்சு வெளியே வீசப்பட்டிருக்கு. யாரா அது டாஸ்மார்க் எம்டி வீட்டிலேருந்து இந்த மாதிரி வாய்ஸ் சாட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் கிழிச்சு வீசியிருக்காங்க என்னன்னு பார்த்தா அதில் பேசின நபர் ரத்தீஷ். இந்த ரத்தீஷ் யார் அப்படின்னா உதயநிதியோட நெருங்கிய நண்பர்கள். அந்த ஒரு நட்பு வட்டம் உங்களுக்கு இருக்கும். இந்த நம்ம அண்ணா நகர் எம்எல்ஏ மோகனோட பையன் அண்ணா நகர் கார்த்திக், டாக்டர் தீரஜ், ரத்தீஷ், இது மாதிரி உதயநிதிக்கு ஒரு பெரிய கேங் அப்படிங்கிறது இருக்குது. அந்த கேங்கில் முக்கியமான ஒரு நபர் தான் இந்த ரத்தீஷ் அப்படிங்கிறவர். இந்த ரத்தீஷும் விசாகன் ஐஏஎஸும் செஞ்சுக்கிட்ட சார்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட் அப்படிங்கிறது தான் அது. அது என்ன அப்படின்னா, என்னென்ன பிராண்டை டாஸ்மார்க் கொள்முதல் செய்யணும், இப்போ என்ட்ரிகா விஎஸ்ஓபி இதை வந்து நிறையா எடுங்க அப்படின்னு இதெல்லாம் வாய்ஸ் சாட்டாக ஆர்டர் போடுறாரு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஆர்டர் போடுற அளவுக்கு இந்த ரத்தீஷ் என்ன பெரிய புடுங்கியா? யார் இவன்? சாதாரண ஒருத்தன், உதயநிதிக்கு ஃப்ரெண்டு. இவன் என்ன அரசுல அதிகாரியாக இருக்கானா இல்லை அரசாங்கத்தில் மந்திரியாக இருக்கானா? யார் இவன்? இந்த ரத்தீஷ் ஆர்டர் போட்டால் ஒரு டாஸ்மார்க் நிறுவனத்தோட எம்டி அவனுக்கு ரிப்ளை பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது? எவனோ ஒரு நாய் வாட்ஸ்அப்பில் நமக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான், நம்ம ஏன் அவனுக்கு ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு தானே நினைக்கணும். உதயநிதியோட விசாகன் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை திரும்ப அவருக்கே அனுப்பிச்சு இவன் வந்து இந்தந்த சரக்கெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் வாங்கினா தான் திமுகவினருக்கு நாம் சாதகமாக நடந்துக்க முடியும். அதான் இந்த டாஸ்மார்க்கில் நடக்கிற போலி மது விற்பனை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் கொடி கட்டி பறக்குது, அது ரொம்ப பெருசாக போயிடும்.
இதில் எப்படி எப்படிலாம் கள்ளத்தனமாக கல்லா கட்டினாங்க அப்படிங்கிறதே ஒரு தனி டாப்பிக்கு, அதை நாம் டீட்டெயில்டாக பேசுவோம். ஆனால் இந்த நிறுவனத்தோட சரக்கை நீங்கள் வாங்கணும், இந்த நிறுவனத்தோட சரக்கை வாங்கக்கூடாது அப்படின்னு டாஸ்மார்க் எம்டிக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஆர்டர் போடுற அளவுக்கு இவன் என்ன பெரிய புடுங்கியா? யார் இந்த தீரஜ்? உதயநிதிக்கு ஃப்ரெண்டு அப்படின்னா என்னையா நடக்குது இங்கே? அப்பா மோவன், இப்போ மோகனோட ஃப்ரெண்டுங்கெல்லாம் உள்ளே வரானுங்க அப்படின்னா இது என்ன தமிழ்நாடு ஒப்ப விட்டு சொத்தா அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம கேட்குற மாதிரி இருக்கு. இப்போ உதயநிதி ஃப்ரெண்டு, அவன் நினச்சா எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் போகலாமா? இது என்ன மாதிரியான ஆட்சி, எவ்வளவு கீழ்த்தரமான ஆட்சின்னு தெரியல. இந்த லட்சண கூந்தலில் நாங்கள் 234 ஜெயிப்போம்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு கத்திட்டு கிடக்குறீங்க. யார் இவன்? இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஆர்டர் போடுறதுக்கு? இவனெல்லாம் நியாயமாக நீங்களே இல்லை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். இப்போ டாக்குமெண்ட் எல்லாம் மாட்டிக்கிச்சு. செந்தில் பாலாஜியை மதிக்கிறது இல்லை, ஹைகோர்ட்டு சொன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் பதவியை பிடுங்கியாச்சு. செந்தில் பாலாஜி எதுவும் செய்யறதில்ல, செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்துட்டாரு. செந்தில் பாலாஜியில் விசுவாசமாக இருப்பார் அப்படின்னு நம்புறது எவ்வளோ பெரிய கேவலம். 4 கட்சி மாறி 5வது கட்சிக்கு வந்த ஒரு ஆள் தனக்கு விசுவாசமாக இருப்பான் அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம், மடத்தனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கல. இவ்வளோ ஊழல் பண்ணிட்டு நீங்கள் தொட்டு பாருங்கிறீங்க, சீண்டி பாருங்கிறீங்க, நோண்டி பாருங்கிறீங்க. ஆனால் தொட்டுட்டா ஐயையோ பாசிச பாஜக எங்களை பழி வாங்குது. ஆதாரம் இருக்குல்ல, இந்த ஆதாரங்கள் இல்லைன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா? இல்லை இந்த மீடியாக்காரனுங்க வேற, இந்த நக்கீரன் கோபால்லாம் நான் நாளைக்கு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள்ட்ட போய் நக்கீரன் கோபால் பேரம் பேசியிருக்காரு, உங்கள் மகனுக்கு இதில் இருக்குன்னு நான் கிளப்பி விடுறது. பொள்ளாச்சி ஜெயராமனுக்கும் பையனுக்கும் பொள்ளாச்சி இஷ்யூக்கும் சம்மந்தமே கிடையாது. அங்கே போய் பேரம் பேசப்பட்டிருக்கு, அவர் துரத்தி விட்டார், ஒழுங்கு மரியாதையாக ஓடிப்போ அப்படின்னு. பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் மேலே அவதூறு பரப்புறதா நக்கீரன் கோபால் மேலே வழக்கு தொடர்ந்துருக்காரு. 37 வாய்தா வாங்கியிருக்கான் அந்த ஆள். 37 வாய்தா கோர்ட்டில் இன்ன வரைக்கும் போய் ஆஜராகலை. பொள்ளாச்சி ஜெயராமனோட பையன் மேலே ஆதாரம் இருக்குன்னு தொண்டைக்கிலேயே கத்திக்கிட்டு இருக்கிற நீனு போய் ஆதாரத்தை கோர்ட்டில் சப்மிட் பண்ண வேண்டியதானே? 1100 வீடியோக்கள் இருக்கு, 285 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு வாய்ஸ் அவடால் பேசுகிற நக்கீரன் கோபால் இன்னைக்கு இந்த தீர்ப்பு வந்து தனக்கு கிடைத்த வெற்றின்னு பெருமை பீத்துக்கிறல்ல. அப்போ 285 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, 8 பெண்களுக்கு தானே நிவாரணம் கிடைச்சிருக்கு, மீதி 205 பெண்களுக்கு நீ நீதியை வாங்கி கொடு பார்ப்போம். 1100 வீடியோக்கள் உன்ட்ட இருக்குன்னு சிபிஐ உனக்கு சம்மன் அனுப்பி நீ வந்து ஆதாரத்தை கொடுன்னுச்சு, ஏப்பா போகல? அறிவாலயத்தில் எலும்பு பொறுக்கிற நாய்க்கு எவ்வளவு கொழுப்பு பார்த்துங்க. இப்போ இந்த டாஸ்மார்க் விவகாரம் தொடர்பாக பேச சொல்லுங்கள். இந்த பொள்ளாச்சி இஷ்யூவும் தமிழக மீடியாக்களும் அப்படிங்கிறத தனி டாப்பிக்காக நாளைக்கு நாம் பேசுகிறோம். எது எப்படியோ இந்த இடி ரைடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆவணங்கள் எடுக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ரைடு அல்ல, ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஆவணங்களை உறுதி செய்யறதுக்காக நடத்தப்பட்ட ரைடு. இதில் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் ஒரு தயாரிப்பாளர், அவர் வீட்லேயே இன்றைக்கு ரைடு நடத்திருக்கு. யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரனு? திடீர்னு சினிமாக்குள்ளே முளைக்கிறாப்புல ஒருத்தர். உதயநிதிக்கு இவங்களும் ஒரு 4ஆம் கட்ட 5ஆம் கட்ட நட்பு வட்டார கோஷ்டிகள். ஒரே நேரத்தில் சினிமாக்குள்ள தயாரிப்பாளராக வந்த உடனே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, தனுஷோட இட்லி கடையை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, சிம்பு வச்சு சிம்புவோட 49வது படம் என்ன பேர் வைக்கல அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. ஒன்றுமே இல்லை, சினிமா உள்ள வந்தோடனே 3 ஸ்டாரோட கால் சீட் வாங்கி நீ ப்ரொடக்ஷன் ஒரே நேரத்தில் பண்ணுறேன்னா எங்கேருந்து காசு வந்துச்சு? இந்த ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சமீபத்தில் தான் கல்யாணம் நடந்துச்சு. இந்த கெவின் கேர் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்தோட வீட்டு பெண்ணை தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்கார். இவரோட கல்யாணத்தை ஸ்டாலின் முன்னின்று நடத்தி வைக்கிறாரு. அவரோட மனைவி துர்கா அவர்களும் முன்னின்று நடத்தி வைக்கிறாங்க. உதயநிதி, அன்பில் மகேஷ் உள்ளிட்ட அந்த பட்டாளமே திருமணத்துக்கு போய் முன்னாடி நிற்குது அப்படின்னா யார் இந்த சார் அப்படின்னு தான் இவரையும் நாம் கேட்கணும். இந்த குடும்பம் இருக்கே, தமிழ்நாடே அவங்க அப்பன் வீட்டு சொத்து அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற உங்கள் அப்பன் வீட்டு சொத்தாவே நீங்கள் நினைக்கக்கூடிய புழலில் போய் தான் இனிமேல் நீங்கள் சோறு திங்கணும். விரைவில் நடக்கும். தொடர்ந்து பேசுவோம்.